உருவில் ஓவை மையமாக கொண்டுள்ள வட்டத்தின் மீது ABCD புள்ளிகள் உள்ளன. பக்கம் DC ஆனது E வரை நீட்டப்பட்டுள்ளது. தரப்பட்டுள்ள தரவுகளுக்கேற்ப BCEயின் பருமன். ஓகே, இந்த கோணம் 110 பாகைனா பாருங்க, ஒரு 4 நாள் மையத்தில் அமைக்கப்படும் மைய கோணமானது பரிதி கோணத்தின் இருமடங்கு. சரியா? மைய கோணம் பரிதி கோணத்தின் இருமடங்கு. ஆகவே இவரு 110னா இவருடைய பரிதி கோணம் யாரு? இது வெளியில இருக்கிற கோணம் தானே. இந்த கோணம் இவர் தான் பரிதி கோணம். இது மைய கோணம் அண்ட் இது பரிதி கோணம். பரிதி கோணம் மைய கோணத்தின் அரைவாசி. இந்த கோணம் 55 பாகையாக இருக்கும். அடுத்து ஒரு வட்ட நாட்பக்கலின் புறக்கோணமானது அதன் அகத்தின், சரியா? வட்ட நாட்பக்களை யோசிங்க, இடையில உள்ள முக்கோணிகளை யோசிக்காம வட்ட நாட்பக்கலா யோசித்தீங்கன்னா புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமன். 55ன்னு இல்லை, 20ன்னு இல்லை, இந்த மொத்த கோணம் வட்ட நாட்பக்கலாவே யோசித்தீங்கன்னா பாருங்க, எதிர்கோணம்ன்றது இந்த மொத்த கோணத்துக்கு தானே சமனா இருக்கும். ஆகவே BCயின் பருமன் 55ஐயும் 20ஐயும் கூட்டுறதுக்கு சமனா இருக்கும். 55ஓடு 20 கூட்டுனீங்கன்னா 75 பாகை. BCEயினுடைய பருமன் 55ஐயும் 20ஐயும் கூட்டும் போது 75 பாகைக்கு சமனாக இருக்கிறது.